வணக்கம், நான் உங்களுடைய அன்பு நண்பன் Durai saravanan. இணையதள கவிஞர் வாலி அவர்களை குறித்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, தனக்கு தொழிற் போட்டியாளராக இருந்த கவிஞர் வாலி அவர்களை ஒழித்து கட்ட ஒரு கனக்கச்சிதமான யோசனையை கவிஞர் கண்ணதாசனிடம் சொன்ன ஒரு நண்பர், அதற்கு பதிலுக்கு கவிஞர் கண்ணதாசன் என்ன சொன்னார் தெரியுமா? அதை பற்றி தான் பார்க்க போறோம். சினிமால வாலி அவர்கள் பாடல் எழுத வர்றதுக்கு முன்னாடி கவிஞர் கண்ணதாசனுக்கு சினிமால போட்டிக்கு ஒரு கவிஞர் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. போன தலைமுறையில் இருந்தாங்க உடுமலை நாராயணகவி, பாபநாசம் சிவன் போன்றவர்கள்லாம் இருந்தாலும் இவங்கெல்லாம் அடுத்த தலைமுறை. இந்த அடுத்த தலைமுறையில கண்ணதாசனுக்கு போட்டிக்கு ஒரு கவிஞர் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஆனா வாலியினுடைய வருகைக்கு பிறகு இந்த சூழ்நிலையானது மாறிவிட்டது. அதுக்காக கண்ணதாசனை விட மிகச்சிறப்பாக வாலி எழுதுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல வரல. ஆனா கண்ணதாசன் இல்லைன்னா வாலியை வச்சு சமாளிச்சிடலாம், கண்ணதாசனுக்கு இணையாக பாடல் எழுதக்கூடிய ஒரு கவிஞர் வந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தது உண்மைதான். அப்படி பார்த்தா இவங்களுக்குள்ள ஒரு தொழில் சார்ந்த ஒரு போட்டி இருந்தது. அதே மாதிரி இவங்க அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா எதிரெதிர் துருவத்தில் தான் இருந்தாங்க. ஏன்னா கவிஞர் கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய எதிர்ப்பு நிலை அப்படிங்கிற மாதிரி தான் பயணிச்சுக்கிட்டு இருந்தாரு. தமிழ் தேசிய கட்சிகள், தேசிய இயக்கங்கள் அப்படி போயிட்டு இருந்தார். எம்ஜிஆருடைய வாலி பயணித்ததுனால பெரும்பாலும் திமுக சார்ந்த ஒரு செயல்பாடு தான் இருக்கும். அப்படி பார்த்தா அரசியலே இவங்களுக்குள்ள வந்து ஒரு போட்டி தான் இருந்தது. இவங்களுக்குள்ள போட்டி இருந்ததே ஒழிய ஒருபோதும் பொறாமை அப்படிங்கிறது இல்லவே இல்லை. தனிப்பட்ட முறையில் அடிக்கடி சந்திச்சுக்கிட்டாங்க, அன்போட பழகிக்கிட்டாங்க, தமிழ் குறித்தும் கவிதை குறித்தும் நல்லபடியாக பேசிக்கிட்டாங்க. இப்படி சினிமாவிலும் அரசியலிலும் எதிரெதிர் துருவங்களில் இருந்தாலும் இவங்களுக்குள்ள அழகான ஒரு ஆழமான நட்பு இருந்தது. ஆனால் அந்த நட்பை சோதிக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன மாதிரியான ஒரு காலகட்டம்னா, கவிஞர் கண்ணதாசன் திமுகவை எதிர்த்துக்கிட்டு அந்த கட்சியிலிருந்து விலகி தமிழ் தேசிய கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் காங்கிரஸ் அப்படிங்கிற தேசிய உணர்ச்சி பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது ஆண்டு. அப்போ சுதந்திர தினத்தினுடைய வெள்ளி விழா கொண்டாட்டங்கள் வருது. அதுக்காக திரைத்துறையை சேர்ந்தவர்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹோட்டலில் ஒரு இரவு நேர விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பார்ட்டி அப்படின்னு சொல்லலாம். திரைத்துறையை சேர்ந்த பல பேர் அந்த விருந்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வாலிக்கும் அந்த விருந்துக்கு வந்து கவிஞர் கண்ணதாசன் அழைப்பு விடுத்திருக்கிறார். வாலி அவர்களும் கிளம்பி வந்தார். இந்த ஹோட்டல் எப்படிப்பட்ட ஹோட்டல்னா, திரைத்துறையை சேர்ந்தவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா விலை மாதர்களோடு அங்கே வந்து அடிக்கடி வந்து மாட்டிக்குவாங்க. சமீபத்தில் ஒரு தெலுங்கு இசையமைப்பாளரும் அந்த மாதிரி இந்த விழா நடக்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் மாட்டியிருந்தார். அந்த மாதிரியான ஒரு ஹோட்டலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ வாலியும் வந்து சேர்ந்து விடுகிறார். விருந்து முடிஞ்சு கொஞ்சம் பிரபலங்கள் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மது விருந்து ஆரம்பிக்கிறது. இப்போ மது வந்தாலே அடுத்து போதை வந்து விடும். அந்த மயக்கத்திலே கவிதைகளும் பிறக்கும். கவிஞர் கண்ணதாசன் தேச உணர்ச்சி சார்ந்த கவிதைகளை கொஞ்சம் எழுதுறாரு. வாலியும் சில கவிதைகளை எல்லாம் சொல்றாரு. எல்லாரும் கைத்தட்டி சந்தோஷமாக இருக்கிறாங்க.
மனதை மயக்கக்கூடிய அந்த மதுபோதையினுடைய சுகத்தில் அனைவரும் மிதந்து கொண்டிருந்த பொழுது கொஞ்சம் விலை மாதர்கள் அங்கே வந்து சேர்கிறார்கள். அங்கே வந்திருக்கக்கூடிய பிரபலங்கள் ஆளுக்கு ஒரு நங்கையை அழைத்து கொண்டு ஒவ்வொரு அறைகளுக்குள்ளே போய் தஞ்சமடைகிறார்கள். கவிஞர் வாலியும் ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு ஒரு அறைக்குள்ளே போய் தாளிட்டு கொண்டு இருக்கும்போது அந்த அறைக்கு வெளியில நின்று ரெண்டு பேர் பேசுற மாதிரியான சத்தம் கேட்கிறது. யாருன்னு பார்த்தா தன்னை இங்கே அழைத்த கவிஞர் கண்ணதாசன் இன்னொருத்தரோட நின்று பேசிட்டு இருக்கிறாரு. என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி வாலி அவர்கள் கேட்கிறார். அந்த நண்பர் கண்ணதாசனுக்கு ஒரு யோசனை சொல்றார். அண்ணா, நம்மளுக்கு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. இந்த வாலி நல்லவர் தான், ஆனால் உங்களுக்கு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாளராக வந்துகிட்டு இருக்கிறாரு. அதனால நான் இப்போ ஒன்று பண்ண போறேன். போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த அறைக்கு வந்து ரைடு வர சொல்ல போறேன். இப்போ அவங்க வந்தாங்கன்னா வாலி அவர்கள் உள்ள ஒரு பொண்ணோட இருக்காரு, மாட்டிக்குவார். இந்த செய்தியானது நாளைக்கு பத்திரிகைகள்லையும் ரேடியோலையும் வந்துச்சுன்னா வாலியோட பேர் கெட்டுரும். அதுக்கப்புறம் இவரை வைத்து பாடல் எழுதுவது அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு ஒரு தர்ம சங்கடமான செயலாக போய்விடும். இது நம்மளுக்கு அற்புதமான சந்தர்ப்பம், நான் ஃபோன் பண்ணட்டுமான்னு கேட்கிறாரு. வாலி அவர்கள் இந்த செய்தியை அந்த அறைக்குள்ளே இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவருடைய இதயமே சுக்குநூறாக உடைந்து விடும் போல இருந்தது. ஐயோ, நம்ம கவிஞர் கண்ணதாசன் அழைப்பை ஏற்றுதானே இங்கே வந்திருக்கிறோம், நம்மளை இங்கே வர வச்சு மாட்ட வைக்க போறாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு நிமிடம் வாலி அவர்கள் பயந்து விடுகிறார். ஆனால் கண்ணதாசன் இதுக்கு என்ன பதில் சொல்றாரு? அவர் இந்த மாதிரி சொல்றாரு, ஆனால் கவிஞர் இதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு அவளோடு பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த நண்பர் இந்த யோசனையை சொன்னவுடன் கவிஞர் கண்ணதாசன் கோபத்தினுடைய உச்சக்கட்டத்துக்கு போய் ஓங்கி கன்னத்துல பலார்னு அற விட்டுட்டு சொல்றாரு. இந்த கண்ணதாசனை பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா? எனக்கு தொழில ஒரு போட்டியாளராக ஒருத்தர் இருந்தா அவரை நான் நேரடியா சந்திப்பேன் என்னுடைய தமிழால. அதை விட்டுட்டு இந்த மாதிரி நம்பி வந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி தான் நான் தொழிலில் முன்னேறணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ரெண்டாவது, என்ன நம்பி தான் அவர் இங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, அவரை பத்திரமா அனுப்பி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால நீ இந்த மாதிரி சிந்திக்கிறதெல்லாம் விட்டுட்டு இங்கேயே இரு. அந்த மனிதன் வெளியே வந்தோடனே பத்திரமா அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டு எனக்கு தகவல் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் கண்ணதாசன் அப்படிங்கிற சிங்கம் அப்படியே நடந்து போய் படிக்கட்டுகள்ல அப்படியே இறங்கி போயிருக்கிறாரு. இவர் பேசினதை உள்ளுக்குள்ள இருந்து வாலி அப்படியே கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படியே நெகிழ்ந்து போறாரு. கவிஞர் கண்ணதாசனுடைய அந்த பெருந்தன்மை அவரை நெகிழச் செய்கிறது. மனசுல ஓராயிரம் எண்ண அலைகள் வருது. உடனே அந்த அறையினுடைய கதவை அப்படியே திறந்து வராண்டால நடந்து அப்படியே மெதுவா போய் கார்ல ஏறாரு. வாலி வந்து கார்ல ஏறும்போது அவருடைய கண்கள்ல இருந்து சார சாரையாக அப்படியே கண்ணீர் வந்து வழியுது. இந்த சம்பவத்தை பத்தி வாலி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கவிஞர் கண்ணதாசன் விரும்பி இருந்தால் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தி இருக்க முடியும், என்னை அவமானப்படுத்தி ஆனந்தப்பட்டு இருக்க முடியும். ஆனா கவிஞர் கண்ணதாசன் அந்த மாதிரி செய்யல. கவிஞர்கள்ல கண்ணதாசன் ஒரு சிங்கம். சிங்கத்துக்கு அரி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. அந்த அரி ஒருபோதும் நரியாகாது, அவருடைய நெறி ஒருபோதும் வெறியாகாது அப்படின்னு சொல்லி கண்ணதாசனை புகழ்ந்து வாலி அவர்கள் சொல்கிறார். வாலி அவர்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது கவிஞர் கண்ணதாசன் நினைத்திருந்தால் அந்த சம்பவத்தை சாதகமாக பயன்படுத்தி வாலி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை தொழில் சார்ந்து கொடுத்திருக்க முடியும். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் அந்த மாதிரி செய்யலை. அதற்கு காரணம் அவருடைய பெருந்தன்மை. ரெண்டாவது, தொழில் சார்ந்த ஒரு போட்டியாளரை நேரடியாகவே சந்தித்து அவரோடு மோத முடியும் அப்படின்னு தன் மேல இருந்த ஒரு தன்னம்பிக்கையும் கவிஞர் கண்ணதாசனுக்கு இருந்தது.
ஏன் இந்த செய்தியை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு எதிரி அப்படின்னு ஒருத்தன் இருந்தானா அவனை என்ன பண்ணியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடைமுறையெல்லாம் இந்த கால உலகத்துக்கு வந்துருச்சு. இதே ஒரு சூழ்நிலையில நம்முடைய முன்னவர்கள் எவ்வளவு பெருந்தன்மையாக நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சம்பவத்தை நான் பதிவு செய்கிறேனே ஒழிய, வாலினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அந்தரங்கமான விஷயத்தை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் இல்லை. இந்த செய்தியை நான் எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னு சொன்னா இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். இது நான் வெளிக்கொணரக்கூடிய ஒரு செய்தி அல்ல, கவிஞர்களே இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஆனந்த விகடனில் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை எல்லாம் வார வாரம் தொடர்கட்டுரைகளாக வாலி அவர்கள் எழுதினார். அதில் எட்டாவது வாரம் எட்டாவது பகுதியாக பகைவனுக்கு அருள்வாய் அப்படிங்கிற தலைப்புல தனக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் இடையே நடந்த பல சுவாரஸ்யமான செய்திகளை எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுல வாலி அவர்களே பதிவு செய்த ஒரு செய்தி தான் இது. அதாவது கவிஞர் கண்ணதாசன் ஒரு மேடையை போட்டு திமுகவையும் அது சார்ந்தவங்களையும் விமர்சனம் பண்ணும்போது வாலியை விமர்சனம் பண்ணுவாராம். வாலின்னு ஒருத்தர் பாட்டு எழுதியிருக்காரு, காது கொடுத்து கேட்டேன் குவா குவா சத்தம்னு எழுதியிருக்காரு. ஏதாவது ஒரு குழந்தை அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது குவா குவான்னா கத்தும், இது கூட தெரியாம பாட்டு எழுதுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி இவர் விமர்சனம் பண்ணுவாராம். இதற்கு பதில் சொல்ற விதமாக அடுத்த நாள் வாலி அவர்கள் ஒரு மேடையை போட்டு கண்ணதாசனுடைய பாடல்களை விமர்சனம் பண்ணுவாராம். காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லைன்னு எழுதியிருக்காரு. அவனுக்கு தான் நேரமே இல்லை, அவன் எப்படி காதலிப்பான், இது கூட தெரியாம இவர் இந்த மாதிரி பாட்டு எழுதுறாருன்னு சொல்லி வாலி விமர்சனம் பண்ணுவாராம். இப்படி பகல்ல மாலை நேரங்கள்ல அரசியல் மேடைகள்ல மோதிக்கொள்ளக்கூடிய அந்த ரெண்டு பேரும் இரவு நேரமான கையில ஒரு மதுக்கோப்பையை எடுத்துட்டா தமிழை பத்தி பேசும்போது நண்பர்களாயிருவாங்க. அது அப்படி பகல்ல இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இரவுல அந்யூன்யமான நண்பர்களாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் இதை பத்தி ஆச்சரியமா பேசுவாங்களாம். அதை பத்தி வாலி அவர்களே தன்னுடைய கவிதையில வந்து பதிவு பண்றாரு. கவிஞர் கண்ணதாசன் பேரறிவும் பிள்ளை குணமும் சேர்த்து செய்த ஒரு கலவை. மாலை நேரங்களில் அரசியல் மேடைகளில் நானும் அவரும் எலியும் பூனையுமாய், இரவு நேரங்களில் கையில் மதுக்கோப்பைகளை ஏந்தும் போது எதுகையும் மோனையுமாய் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுடைய நட்பை பற்றி ரொம்பவே அழகாக பதிவு செய்கிறார். தொழிலிலும் அரசியலிலும் எதிரிகளாக இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த தமிழ் உணர்ச்சி அவங்க ரெண்டு பேரையும் கடைசி வரைக்கும் நண்பர்களாகவே இருக்க வைத்தது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான செய்தி. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆளுமைகளாக இருந்த இரு பெரும் கவிகளை குறித்து சில விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. இது உங்கள் அன்பு நண்பன் Durai Saravanan signing off from this video. மறுபடியும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். See you soon. Have a nice day.